ஓ
அப்படி யார் நாள் பேரால் கொண்டாடப்பட்ட காசு கேட்டால் கலைவாணன் மதிவாணன் பேர்னாலும்
ஆமா. தாரகை
மேஸ்திரியா மைஸ்திரியா மைஸ்திரி பேர்னாலும் நாடை கலைக்குள்ள பாடல் கொடுக்கப்பட்டது 50.
ஆமா.
எங்கே சொன்னாலும் அம்மன் நல்லா வாழ் வேண்டும் வாழ் வேண்டும் சுபே ஜெயம்.
சுபட்சயம். மந்திரி, இப்போ சுயவரம் மாலை எடுத்திருக்கிறான்.
ஆமா, நானும் கூட வர வாங்க போலாம்.
அந்த மன்னவனை தேடி பார்க்கலாமா? வா.
தீம் தீம் ஏலே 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 இவர்தான்.
இவரடா.
தேவாதி தேவனே நான் என்ன செய்வானோ, தேவாதி தேவனே நான் என்ன செய்வானோ.
ஏ அப்பா,
இவன் யாரால் கொண்டாடப்பட்ட காசு கேட்டால் இது முத்துவாண்டி பேராலே நாடை கலைக்குள்ள பாராட்டி கொடுக்கப்பட்டது 20. அம்மன் நல்ல வாழ்கண்டு வாழ வேண்டும் சுபே ஜெயம்.
ஏ நான் என்ன செய்வேனா? நான் எந்த பாவியானேன்? நான் என்ன செய்வேனா? நான் எந்த பாவியானேன்?
நான் என்ன செய்வானாடா நாதியாத்த பாவியா.
ஆதியத்த ஆதியத்த ஆதியத்த. ஏ அப்பா,
சாமி உனக்கு
அப்பன் பேச்சு கேட்காம நான் தவிக்கிறேன், என்ன செய்வேன்? நான் மங்கையால
எவன் ஆளா ஊரு ஊரே சொல்றான். நம்ம எல்லாம் போன் அடிக்கிறான்.
நாம ஒரு முடவனுக்கு மாலை போட்டா உனக்கு என்னடா?
நீ ஐவாவே எனக்கு இங்க பிசு பிசுங்க வர அப்படி ஐவாத்திரம் எனக்கு வருதுமா.
எங்க அப்பா நல்ல நாட்டு மன்னனுக்கு திருமணம் செய்து கொடுக்குறேன்னு சொன்னார்.
ஆமா ஆமா,
அதை நான் தடுத்து கண்ணுக்கேற்ற கணவனை நான் தேர்ந்தெடுக்கிறேன். சுயவர நாட்டி தான் நான் மாலை போட வேண்டும்.
பொம்பளையா பிறந்தவங்க யாரு பெத்தா அப்பா அம்மா பேச்ச கேட்கலையே அவங்க பொயப்பெல்லாம் இதுதான்.
ஏனென்றால் அவர் தடுத்து பேசி எனக்கு மாலை அவர் கழுத்தில் விழுந்து விட்டது.
ஆமா ஆமா, தடுத்து ரூம் தடுத்து 10க்கு 10 ரூம் தடுத்து ஓ வார்த்தையை மீறி பேசுனதுனால.
வார்த்தையை தடுத்து பேசிட மீறி பேசினால என்னோட சுயவரம் நாட்டி மாலை போது அவரு கழுத்தில் விழுந்து விட்டது.
ஏமா நான் என்ன சொன்னா அன்னைக்கு உங்க அப்பாட்ட சொன்ன வார்த்தை நீ அதான்
கல்லான கணவன் புல்லான புருஷன்.
இல்லை
ஆமா
கல்லா இருந்தாலும் கனவா, புல்லா இருந்தாலும் புருஷன், நாயா இருந்தாலும் நாயகன்னு சொன்னேன்.
இல்லை, இந்த ஆளு மாலை போட்டுக்கிட்டா அந்த பொண்ணு தண்ணி கூட தட்டா.
ஆமா, கணவன்.
அவன் நாயோ பேயோ நீயாச்சு அவனாச்சு. போ வீட்டுக்கு எங்கேயோ ஓடி போங்க.
மன்னவா மன்னவா, ஐயோ நீங்க ஐயோ ஐயோ
ஏய் ஆரி ஐ தேவடா
தலைவிதி பாத்தியா?
ஏன் தேவடியா ஆருக்க
மாலையிட்ட மங்கை உன்னை நான் மாலையிட்டிருக்கிறேன்.
எங்க வீணா போனவள சுடுகாட்டுல பொணு தூக்கிட்டு போயிருக்காங்க, மாலை தூக்கி போட்டாங்க.
எங்கடா
அந்த மாலையை கைத்துல கிடக்குது. என் மாலை மாலை கிடக்குது.
எங்க சொல்றது? ஐயா
ஏய் கல்யாணத்தை புட்டு புட்டு விடுவேன்.
ஐயா வணக்கம்.
எதுக்கு?
என்னுடைய புஷ்ப மாலை உன் கைத்தில் விழுந்திருக்கிறது.
அரே
என்னுடைய புஷ்ப மாலை.
புஷ்பா மாலையா?
ஆமா, உன்னோட கைத்துல.
ஆறு கைத்துல நான் உன்னை மாலை கட்டினா அடி ஏண்டி ஓயாளி கொக்காளி ஒன்றை பொண்டாட்டி ஓயாளி கொக்காளி ஒன்று பொண்டாட்டி புட்டு புட்டு எடுத்துருவோம்.
ஐயா ஐயா என் தலை விதி. என்னுடைய அடிங்க புருஷன் தானே அடிக்கிறீங்க.
யாரையும் தலைவர் தலைவர் யாரு கேட்டா? யாரு முதல்ல ஆறு புருஷன்?
ஏங்க புருஷன் தானே அடிக்கிறீங்க?
என் சோத்துக்கு எனக்கு வழியில தெரு தெருவா பிச்சை எடுத்துக்கிறேன். புருஷன் உங்க அம்மால புட்டு புட்டு எடுத்துரும்.
இது என் தலைவிதி, இது என் தலைவிதி.
ஓடி உங்க அம்மா ஓடி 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 தேவடியா தேவடியா தேவடியா.
அடிங்க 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 விதிங்க. என் தலை எழுத்து உன் கைத்துல மாலை இட்டு விட்டேன்.
என்ன தலையெழுத்து? ஏய் உன் மாலை கழிச்சிட்டு போ.
ஐயா அம்மா வணக்கம்.
கல்லானன் கணவன் புள்ளவன் புருஷன்.
என்ன பழிபாவம் செய்தீங்களோ தெரியல.
ஆமா
நீங்கள் இறக்கூடிய மாலையாகப்பட்டது இவர்கள் இடத்துல வந்துருச்சு.
ஆமா,
அவர் யாரு என்னன்னு கேட்டு விசாரித்து நல்லபடியா கல்யாணத்தை பண்ணிக்கங்க.
சரி
கல்யாணத்தை மட்டும் பண்ணு சாமி, மீதியை நாமெல்லாம் கும்பலா பாத்துக்கலாம்.
ஐயா.
என்னடி நீ கண்ணாலங்காரன் உன் பாவனா கிட்ட கிட்ட ஒய் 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 ஒய்னு வரானோ?
அதான் கண்ணபதி தான் என் புருஷன்.
ஒய் ஒய்னு வரானோ?
ஏனென்றால் சிவனந்தாபுரி பட்டணத்தை ஆண்டு வரக்கூடிய ஐயா, சிவனந்தாபுரி பட்டணத்தை ராஜரி பதிவான செய்து வரக்கூடிய என் தந்தையார் சிவனேச மகாராஜன், என் தாயார் சிவகாமி.
ஆ ஆ ஆ ஆ.
இருவருக்கும் சிவன் அவர்களை பிறந்த பிள்ளை என் பேர் சிவஞான வள்ளி.
ஆமா, போயான ஒப்பனை இருக்காங்களா?
நீங்க யாரு? எங்க அம்மா இறந்து விட்டாங்க, எங்க அப்பா தான் இருக்காங்க.
மாமியார் இல்ல, அப்ப வேஸ்ட்டு.
இல்ல. ஏன்
மாமியார் தான் சூப்பரு, மாமியார் இல்லாத வேஸ்ட்டு, டேஸ்ட் இல்லாத.
யோ என்ன அப்படி பேசுற?
பின்ன என்ன, மாமியார் தான் டேஸ்ட்டு, அது இல்லைன்னா வேஸ்ட்டு.
சரி, நீங்க யாரு? அது வீடு. நீங்க யாரு?
நாடு 56 தேசமல்ல தலைவர் இருக்கக்கூடியது சுந்தராபுரி பட்டணம்.
தேசம். ஆமா.
சுந்தராபுரி பட்டணத்தை ராஜரீக பரிபாலனம் செய்திருக்கக்கூடிய என் தந்தையாரை சுந்தரமாக ராஜருக்கு சுந்தரவள்ளி கற்பவள்ளிக்கும் சிவனருளால் பிறக்கப்பட்ட நான், என் பெயர் அழகுபாலன்.
ஐயா, நீனும் சிவனால பிறந்திருக்கிற, நானும் அந்த சிவனால இருந்திருக்கிறேன். என்ன திரும்பி நம்ம இருவரும் அந்த சிவனோட தமசிக்கலாம். ஏன் இந்த கரங்கள் வந்து வந்தாங்க?
ஆனால் பெற்றெடுத்த தாய் தந்தையை அடித்தேன். அவள் கொடுத்த சாபம் அவள் வெளிவாரம் தாங்காமல் அவள் கொடுத்த சாபம் பழித்து விட்டது. 4447 பிரிவு என்று சொல்வார்களே, இந்த குஷ்டமானது பிடித்து போக்குறது என்று சாபமிட்டார்கள்.
ஆமா.
எனக்கு பழித்து விட்டது.
ஓஹோ, உங்க
நான் ரோடோட பிச்சை எடுத்து அலைகிறேன். என் தாய் தான் எனக்கு சாபம் கொடுத்தது.
ஐயா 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 நில்லுங்க.
அதனால உன்னை கல்யாணம் பண்ணி நான் போறேன்.
உங்க தாய் தந்தை சாமி விட்டிருக்கிறார்கள்.
ஆமா,
அந்த சிவன் காலில வீயறத்தோட தாய் தந்தை காலில வீழ்ந்தால் அந்த பாவம் நீங்கும்.
அப்படியே போவோம்.
அப்படியே வாருங்கள்.
நான் பள்ளி.
அப்பா வணக்கம்.
யாரா நீ?
யாரா நீ?
ஏய்
அம்மா
குற்றம் முடிய ராஸ்கல அப்பாங்கிற
நீ யாரா? நீனு அடையாளமே தெரியல. குஷ்டரோகியா இருப்பியா, பிச்சைக்காரனா இருப்பியா?
ஏய்
ஆறடி உங்க அவ்வளவுதான் ஆறடி.
ஆ?
யாரா நீ?
அப்பா, உங்கள் மகன் அழகுபாலன் தானப்பா, நான் தானப்பா அழகுபாலன்.
சட்டி போட்டு அங்கே வந்துடா. ஆ.
இல்லையே, என் மகன் அழகு போல எவ்வளவு அழகா இருந்தான்.
ஏ மகன் குப்பத்துல இருந்து நம்ம வந்து அழகா இருப்பா.
நீ என்ன குஷ்டத்தோட வந்திருக்க? நீ எப்படி என் மகன்?
உண்மைதான்.
ஆமா.
உங்களை நான் உங்கள் சொல் பேச்சு கேளாமல் உங்களை அடித்தேன், மிதித்தேன், தெரு தெருவாக ஓட விட்டு உதைத்தேன்.
ஆ ஆ ஆ ஆ.
ஆமா.
ஆமா.
ஆனால் உங்களுக்கு என்ன சாபம் கொடுத்தீர்கள்?
ஆ.
சண்டால பாதகா, ஒரு பிள்ளை என்று ஊட்டி வளர்த்தேனே, பாராமல் பெற்ற தாய் என்று பாராமல் தந்தை என்று பாராமல் எட்டி ஊத்தி அடிக்கின்றாய், அநியாயம் செய்கிறாயே, உனக்கு 4448 வேருக்கு பெரியவையான இந்த குஷ்டம் பிடிக்க கிழவா என்று சாபம் விட்டீர்கள்.
ஆமா. ஆ ஆ. ஆ. ஆமா.
அந்த சாபம் பலித்து தெரு தெருவாக அலைந்து வருகிறேன்.
அடி தாங்க முடியாம சாபம் மட்டும் உண்மைதான்.
ஆமா, அதுக்காக
தெரு தெருவாக அலைந்து வருகிறார்கள். சாபத்தை சிவனிடத்தில் சென்று முடியாது நிறுத்தி விட்டார்கள்.
ஆ ஆ ஆ ஆ
விஷ்ணுவிடத்தில் சென்று முடியாது தடுத்து விட்டார். 33 கோடி தேவர்களும் 46 ரிஷிமார்களும் எச்சரிக்கையோடு என்று சொல்லக்கூடிய தேவர்கள் எல்லாம் உண்டாகத்தானே கூடி, அப்பா இந்த சாபத்தை நீக்க எங்களால் முடியாது, பெற்றெடுத்த தாய் தந்தை என்னை எப்படி சபித்தார்களோ அவர்களிடத்தில் சென்றால் மீண்டும் அவர்களே சபிப்பார்கள் என்று
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ.
தாய் தகப்பன் இட்ட சாபம் தாய் தகப்பனால் தான் அந்த சாபத்தை நீக்க முடியும்.
நிவர்த்தி செய்யும் என்று தெரிவித்தார்கள்.
ஆமா.
எந்த தெய்வத்தாலும் அது முடியாது.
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 ஆஹா.
அதனால
ஆமா, அது யாரு?
அப்பா சிவனத்தாடி பட்டணத்திலே மாலை வேடிக்கை நடந்து கொண்டிருந்தது.
ஆ ஆ ஆ.
ஜோடி வாங்கி தைக்க போனேன். அந்த பொண்ணு போட்ட மாலை உங்க மாலை என் கைத்துல இருந்துச்சு.
ஐயா, இவங்க யாருங்க?
எங்க அப்பா மாட்டேங்க மாலை டுபுக்கு.
மாமா வணக்கம் மாமா.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
மாமா மருமகள் இது யாருங்க?
நான் தான்
உங்க அம்மாவா?
மாமியா
அம்மா, உனக்கு மாமியா.
அத்தை வணக்கத்தை.
வணக்கம்மா. லட்சணமா இருக்கு தங்கம்.
நல்லா சாபத்தை நீக்கணும்.
ஆமா
ஆ.
சாபத்தை தானே நீனு.
என்னையா கல்யாணம் பண்ணிட்டு போங்க, போவாதீங்க.
ஓம் நம சிவாய.
அம்மா, அப்பா, தாயை விட சிறந்ததொரு கோயிலும் இல்லை உலகில்.
மகனே. ஆ.
அம்மா போல யாரும் இங்க இல்லை.
தாயை விட சிறந்ததொரு கோயிலும் இல்லை. தந்தை தாயை மதிக்காதவன் மனிதனே இல்லை, மனிதனே இல்லை.
ஐயா, ராயலே பென்சில் மனையிறாரு ஒரு போட்டோ எது அடுத்து இருக்கிறாரு.
எத்தனை இடத்துல தான் போட்டோ எடுப்பாங்க?
எடுத்துட்டு நல்லா சரியா ஃபுல்லா கவர் ஆகணும். அப்பதான்
அது எடுத்ததே இருக்குது.
உட்காருங்க, கல்யாணம்.
இல்ல இல்ல கல்யாணம்
சேருப்படி.
எடுக்க
போட்ட கல்யாணம் பண்ணி போட்டு சீக்கிரம் பண்றாங்க பாரு.
சீக்கிரம்.
ஐரா மந்திரம் ஒரு கத்து கையில.
அடுபடியா.
திருமணம் செய்தாரே.
அழகு மல திருமணம் செய்தாரே.
அழகுபாலன் திருமணம் செய்தாரே. திருமணம் செய்தாரே, அழகுபாலன் திருமணம் செய்தாரே. திருமணம் செய்தாரே ஒரு மனதாகவே. கைதட்டு கைதட்டு. திருமணம் செய்தாரே ஒரு மனதாகவே.
மங்கள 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 அலமேல் மங்கையர்க்கு, மகமாரி அம்மனுக்கு, பொந்தோழி அம்மனுக்கு, ஏழு கன்னிமாரி அம்மனுக்கு, சர்வா சங்கீதா கோவிந்தா நாராயணா.
கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா.
நாடகத்தை பேர சொல்லி நாடகத்தை பேர
அகோரம் இருந்தால் கேளுங்கள் சகோதரர்களே. அதாவது கீழ பெரம்பலூர் குடி சேர்த்திருந்துள்ள அதாவது பொந்தோழி அம்மனுக்கும் ஏழு கன்னிமார் அம்மனுக்கும் மகா கும்பாபிஷேகம் ஏற்படுத்தி 48வது நாள் அன்று இன்று இரவு நடத்திய நாடக சரித்திர கதை என்றால் சிவபுராணத்தின் பாகமாகிய சிவஞானவள்ளி திருமணம் என்னும் அழகுபாலன் பட்டாபிஷேகம், அழகுபாலன் பட்டாபிஷேகம் என்னும் சிவஞானவள்ளி திருமணம் என நாடகம் இதோடு முற்றியது.
சரிதான் சரிதான். ம் திருமணம் என்னும் பட்டாபிஷேகம். திருமணம். ஆஹா.
ஆடின பேர்களும் பாடின பேர்களும் காதினால் கேட்ட பேர்களும் கண்களால் பார்த்த பேர்களும்
ம் ம்
ஆமா
ஆலம்போல் செழித்து அருகதவில் வேறொன்று வாழ்க வேண்டும், வாழ்க வேண்டும்.
ஆமா.
வடக்கு மலையார் சன்னதி போல் வாழ்க வேண்டும்.
வாழ்க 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 வாழ்க.
அனைவருக்கும் வணக்கம்.
பாய்.
போட்டோ எடுக்கணுமா?